Savukku Shankar மீது தற்பொழுது அடுத்தடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Redpix யூடியூப் சேனலில் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக savukku shankar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மே நான்காம் தேதி தேனியில் வைத்து கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதேபோல திருச்சி, சென்னையில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளிலும் காவல்துறையினர் சவுக்கு சங்கரை கைதும் செய்தனர். இவர் மீது ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். திருச்சி மாவட்ட முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் கொடுத்த புகாரின் பேரில் savukku shankar மீது மாவட்ட சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்திருந்தனர். இந்த வழக்கில் ஆஜர்படுத்துவதற்காக கோயம்புத்தூரில் இருந்து savukku shankar திருச்சிக்கு அழைத்து வரப்பட்டு திருச்சி மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை போலீசார் காவலில் ஏழு நாட்கள் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் அனுமதி கோரியிருந்த நிலையில் ஒரு நாள் மட்டும் நீதிபதி அனுமதி வழங்கினார். ஒரு நாள் போலீஸ் காவல் முடிந்த நிலையில் savukku shankar மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது நீதிபதி உங்களை எதுவும் டார்ச்சர் செய்தார்களா காவல்துறை விசாரணையில் என்று கேட்டபொழுது இல்லை என savukku shankar பதிலளித்தார். கோவை சிறையில் உளவியல் ரீதியாக பிரச்சனை உள்ளது, அங்கு எனக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது, ஆகையால் சென்னை அல்லது திருச்சி சிறைக்கு என்னை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இது தொடர்பாக மனு தாக்கல் செய்ய சவுக்கு சங்கருக்கு நீதிபதி அறிவுறுத்தினார். பின்னர் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை சவுக்கு சங்கரை கோவை சிறையில் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். கோவை சிறைக்கு மீண்டும் savukku shankar அழைத்து சென்றனர். இதனிடையே லஞ்ச ஒழிப்புத்துறை savukku shankar மீது வழக்கு பதிவு செய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து பத்திரிகையாளர் செல்வராஜ் தனது எக்ஸ் தளத்தில் கூறியதாவது: savukku shankar மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யலாம். savukku shankar தனது நெருங்கிய நண்பர்கள் பெயரில் வாங்கிய பினாமி சொத்தின் அடிப்படையில் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு பணியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்யலாம் எனவும் சொல்லப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளின் கூற்றுப்படி எந்த ஒரு அரசு ஊழியரும் ஓய்வு அல்லது பணியில் இருந்து விஆர்எஸ் பெற்று ஐந்து ஆண்டுகளில் அவர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கும் வழக்கு பதிவு செய்யப்படலாம் அப்படின்னும், savukku shankar மீது டிபிஏசி வழக்கு பதிவு செய்தால் சட்டவிரோத பண பரிமாற்றம் இருப்பதால் அந்த வழக்கு அமலாக்கத்துறை வசம் ஒப்படைக்கப்படலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.